வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஷீலா மீன் தலைக்கறி எப்படி வைக்கிறேன்னு வீடியோ போடுறோம் பாருங்கள். நல்லா சின்ன வெங்காயம் இரநூறு கிராம் நல்லா உரித்து வச்சுக்கிறோங்க. நாலு பச்சை மிளகா, ஒரு வெள்ளைப்பூடு, ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கிறோங்க. நல்லா தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் நல்லா ஆயிலில் வதக்கிடுங்க. நல்லா இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றி சமைச்சிருக்கு. நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கிறேங்க. நல்லா வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூனு மசாலா அதையும் ஆயிலில் போட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. புளி அரை கப்பு போதும். நல்லா புளிக்கிற புளியாக இருந்துச்சுன்னா நல்லா ஒரு அரை கப்பு நல்லா கரைச்சி வச்சுக்கிறேங்க. நல்லா கரைச்சி வச்சு புளியும் ஊற்றிக்கிறேங்க. மசாலாலாம் ஊற்றி வச்சு நல்லா ஊற்றிக்கிட்டு நல்லா ஒரு கொதி வந்த பிறகு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. ஒரு கால் மணி நேரம் கொதி வந்த பிறகு மீன் தலை எடுத்து அதில் போட்ட வேண்டியதான். நல்லா இருக்கு. நல்லா பாருங்கள், கலர் மாறுது. நல்லா மீன் தலை எடுத்து அப்படியே எடுத்து போட்ட வேண்டியதான். அதோட சால்ட்டு தேவையான சால்ட்டு போட்டுக்கிற வேண்டியதான். ஃபஸ்ட் கிளாஸான ரெசிபி மீன் தலை ரொம்ப அருமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு மிக அருமையாக இருக்குது. நல்லா வெள்ளைப்பூடு ஒரு போட்டு நல்லா சின்ன வெங்காயம் போட்டனால நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். மசாலா ரெண்டு ஸ்பூன் போதும், தேவையான அளவு போதும், ரொம்ப போட வேண்டாம். ஆமாம், சாப்பிட்றதுக்கு மிக அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. கலர் மாறி பாருங்கள், சிவப்பு கலராக ஆறி பாருங்க. அப்படியே நல்லா கொதிச்சிருச்சு. அப்படியே மல்லி மல்லித்தழை போட்டு அப்படியே இறக்கிட வேண்டியதான். வேலை முடிஞ்சிருச்சு. ஷீலா மீன் தலைக்கறி ரெடி. சம்பல் அருமையாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு மிக அருமையாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷான தலை இப்போ தான் வந்துச்சு. தூண்டி மீன் வாங்கிட்டு வந்து நல்லா இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன், பார்க்குறோட சரி, ஒரு லைக்கு போட மாட்டேன்னு சொல்றீங்க. கமெண்டில் எது குறைகள் நிறைகள்னு சொன்னால் தான் தெரியும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோ போடுறோம் பாருங்கள். மிக அருமையான ரெசிபி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. சோறுக்கு, இட்லிக்கு, பரோட்டாவுக்கு நல்லாயிருக்கும். தோசைக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். வாங்க சாப்பிட போகிறேன். நல்லா ஒயிட் ரைஸு நல்லா மீன் தலை நல்லா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போகிறேன். மதிய சாப்பாடு இன்றைக்கி அதான் மிக அருமையான சாப்பாடு இன்றைக்கி. எப்படின்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து வீடியோ பார்க்குறோட சரி, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க, லைக் போட மாட்டேன்னு சொல்றீங்க. வீடியோவில் குறைகள் நேரம் கமெண்டில் சொல்லுங்கள். எது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். ஆமாம், மிக அருமையான ரெசிபியை பாருங்கள். சீலா மீன் தலைக்கறி, அது சின்ன வெங்காயம் போட்டிருக்கு. மிக அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஓகே பாய். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.